Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. கேசவன் ராகவனோட பணத்தை எடுத்துடுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆயிடுது. இப்படி நாம அண்ணனோட பணத்தை எடுத்துட்டோமே அப்படின்னு அதை நினச்சி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாரு. அப்போது கேசவன் நேராக கோவிலுக்கு போய் சாமி முன்னாடி நின்று ரொம்ப அழுதுகிட்டே வந்து சாமி கிட்ட அவர் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டிடுறாரு. இவ்வளோ நாளும் நான் ஒரு வேலை இல்லாமல் இருந்தேன், ஆனால் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அதுலேயும் ஏமாந்து போயிட்டேனே, என்னை ஒருத்தன் ஏமாத்திட்டான், நஷ்டமாயிடுச்சு, அதனால தான் இந்த பணத்தை நான் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. நான் விருப்பப்பட்டுலாம் அந்த பணத்தை எடுக்கலை. கடவுளே, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும். இந்த விஷயம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, நான் எதுக்குமே உதவ மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட மாட்டாங்களா? இது தீபாக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பா? என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும், எப்படியாவது அண்ணனோட பணத்தை நான் திரும்ப வச்சிடணும், அதே மாதிரி என் பிஸ்னஸ் நல்லா போகணும், என் கூட நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து அழுது வேண்டிக்கிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் ராகவன் கான்ட்ராக்டருக்கு வீடு கட்டுறதுக்காக கான்ட்ராக்டருக்கு பணத்தை கொடுக்கணுன்றதுக்காக அந்த சூட்கேஸை எடுத்து பணத்தை எடுக்கலான்னு போறாரு. அப்போ ஓபன் பண்ணி பார்த்ததுமே அவருக்கு பயங்கர ஷாக்கு. அதுல எந்த பணமும் இல்லைன்னு தெரிஞ்சதுமே வந்து எங்க போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே அப்செட் ஆயிடுறாரு. கவிதா அப்பதான் ரூமுக்கு வராங்க. கவிதா கிட்ட சொன்னதுமே ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரூம் ஃபுல்லா வந்து தேடி பார்க்குறாங்க. ஆனா பணம் எங்கேயுமே இல்லைன்னு தெரிஞ்சதுமே ராகவன் ரொம்ப அப்செட் ஆயிடுறாரு. அப்போ அவர் வந்துட்டு ஒரு மாதிரி சாப்பிடாம இருப்பாரு, தூங்க மாட்டாரு. அப்படி தூங்காம வந்து உட்காந்து அழுதுட்டு இருப்பாரு. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட இன்டைரக்டா வந்து கேட்டு பார்க்குறாரு, நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள தவிர வேற யாராவது நம்ம வீட்டுக்கு வந்து போனாங்களா அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்து விசாரிச்சுக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் கேசவன் கிட்ட வந்து ராகவன் வந்து பேசுறாரு. அப்போ அவரோட பணம் காணோம் அப்படின்னு சொல்லாம இன்டைரக்டா வந்து கேசவன் கிட்ட வந்து சொல்றாரு, என் ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு விஷயம் நடந்திருக்கு, என் ஃப்ரெண்டோட பணம் வந்து வீட்டில் வச்சிருந்த பணம் காணாம போயிருக்கு, எப்படி காணாம போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ கேசவன் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள பயந்துட்டு இருப்பாரு. ஆமா, உனக்கு எப்படி தெரியும், நான் பேசாம அவனை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னதுமே கேசவனுக்கு இன்னும் பயம் வந்துடுது. அதுக்கப்புறம் பேசிட்டு ராகவன் அங்கிருந்து போயிடுவாங்க. கேசவன் அந்த பயத்தோடய போய் தூங்குறாரு. அப்பா அவருக்கு ஒரு பயங்கரமான கனவு வருது. ராகவன் வந்துட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரியும் போலீஸ் வீட்டுக்கு வந்து உன் அண்ணனோட பணத்தையும் நீ திருடுவியா அப்படின்னு கேட்டதுமே கேசவன் வந்துட்டு பயந்து போய் நின்றுட்டு இருப்பாரு. அப்போ சிவராமன், தீபா அப்படின்னு எல்லாருமே இருப்பாங்க, ராகவன் எல்லாருமே இருப்பாங்க.
ராகவன் உண்மை தெரிஞ்சு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரியும் அந்த போலீஸா கேசவனை மிரட்டி கேட்கும்போது கேசவன் வந்துட்டு ஆமாம் நான் தான் அண்ணனோட பணத்தை எடுத்தேன் அப்படின்னு சொன்னதுமே சிவராமன் கேசவனை பலார்னு அரைகிறாரு. அரைஞ்சதுமே டக்குன்னு அவரோட கனவு வந்து கனவுலேருந்து அப்படியே முழிச்சுக்கிறாரு. பயங்கரமாக கத்தி எந்திரிக்கிறாரு. தீபா அதை பார்த்துட்டு பயந்து போய் என்னாச்சு அப்படின்னு தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு கெட்ட கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்றாரு. இதனால கேசவன் ரொம்பவே அப்செட்டாக இருப்பார், ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருப்பார். இதெல்லாம் கவனிச்ச தீபா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்றாரு. தீபா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட நகையெல்லாம் வந்து எடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததுமே வந்து கேசவனுக்கு ஒரு யோசனை வருது. பேசாமல் இந்த நகையெல்லாம் வச்சுட்டு நாம் நம்ம கடனை கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, தீபா அந்த நகையெல்லாம் வந்து பார்த்துட்டு அங்கே வச்சுட்டு போவாங்க. உடனே அந்த நகையெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அதே டிசைனில் வந்து டூப்ளிகேட் நகையை செஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டு அந்த நகையை எடுத்துகிட்டு போயிட்டு அடகு வச்சு அந்த பணத்தை நாம் வந்து கடன்காரங்களுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.